இந்தியா இந்த தோல்வியை நம்ம என்ன சொல்ல போறோம்? வெற்றிகரமான தோல்வின்னு சொல்ல போறோமா? போன மேட்ச் வந்து மழைனால வந்து தோத்து போயிட்டாங்க. மழை மட்டும் வரல அப்படின்னா இந்தியா கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பேசிட்டு இருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மழையும் கிடையாது, ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணோம். என்னதான் இருந்தாலும் ஃபைனல்ல வந்து தோத்துட்டாங்க, நூலிழையில போயிருச்சு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியுமா? எதுவுமே சொல்ல முடியாது. ஆல்மோஸ்ட் வந்து ரோஹித் சர்மா வந்து ஒரு வேற லெவல் ஃபார்ம்ல வந்து இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. கோலி அவர்கள் பாத்தீங்கன்னா இரண்டாவது முறையா டக் ஆகுறாரு. இதுதான் முதல் முறை அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. அவர் வெளியில போகும்போதே நம்மளுக்கு ஒரு சமிக்கை ஒலிக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ வந்து நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது டாஸ் இதுக்கு மேல வந்து நம்ம சொல்ல முடியாதுங்க. அதாவது இறைவன் விட்ட வழிதான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுக்கு மேல சுப்மன் கில் வந்து டாஸ் ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த இறைவனே வந்து டாஸ் போட்டாதான் விடணும் போல இருக்கு. எல்லா டாஸையும் வந்து தோத்துக்கிட்டே இருக்காரு. எங்கயா வந்து இருந்தா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இன்னைக்கு எனக்கு கூட தோணுச்சு, இன்னைக்கு டாஸை கூட ஜெயிச்சிருந்தா கூட நம்ம ஜெயிச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி. போன மேட்சும் வந்து பாத்தீங்கன்னா மழைனால வந்து தான் லிட்டரலி தோக்க ஒரு சூழ்நிலையாச்சு. டாஸை கூட ஜெயிச்சிருந்தா கூட எங்கிட்ட ஒரு ஃபைட் பண்ணி ஜெயிக்க கூட வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா டாஸ் வந்து தோத்தாரு. அதே மாதிரி அவங்க ஃபீல்டிங் எடுக்கிறாங்க. ஓப்பனிங்கே வந்து பாத்தீங்கன்னா சுப்மன் கில்ல கழட்டுறாங்க. அப்புறமேட்டு கோலி அவர்களும் ரோகோ வந்து இவங்க இந்த ட்ரெய்லரை வேற போட்டு நம்மளை வந்து உசுப்பேத்துறானுங்க. அதாவது ரோகோவின் ஆதிக்கத்தை பார்க்க இருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு உசுப்பேத்துறாங்க. நம்மளுக்கெல்லாம் கடுப்பா இருக்கு. டேய் ரோஹித் சர்மா விராட் கோலி ஆடி நீங்க பார்த்ததே இல்லையாடா, முதல் முறையாடா, ஏன்டா அப்படி பண்றீங்க? இவனுங்க ஒரு ஐப்பை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி அவங்க சோழியை முடிக்கவே பாக்குறாங்க. ஆனா ரோஹித் சர்மா பொறுத்தளவு என்னன்னா, இந்த கமெண்ட்ரேட்டர் கூட சொல்லிட்டு இருந்தாங்க, நானும் மனசுல அது எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம எவ்வளவு மேட்ச் அவரோட பார்த்திருக்கோம். 100 அடிக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 70 பால் வந்து இருக்கும், பாத்தீங்கன்னா 25 30 அடிச்சிருப்பாரு. 120 பாலுக்கு பாத்தீங்கன்னா அப்படியே மெல்லமா அப்படி வருவார். 155 பாலுக்கு பாத்தீங்கன்னா 200 அடிச்சிருவாரு. அந்த மாதிரி டப்புன்னு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து இருக்கும். அந்த மாதிரி ரோஹித் சர்மா வந்து நம்பவே முடியாது. ஆனா இப்ப அவரோட அந்த பேட்டிங் நான் பார்க்கும்போது நிதானமும் இருக்கு, பொறுமையும் இருக்கு. ஆனா இன்னிங்ஸுக்கு தேவையான அந்த இது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரோஹித் சர்மா ஃபேன்ஸ் உங்களுக்கு ஹர்ட்டா தான் இருக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆல்மோஸ்ட் வந்து ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கெரியரோட உச்சத்துல இருந்தாங்க. அவங்க கெரியரோட டவுன்ஃபால்ல இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு சமிக்கை வந்து ஒலிக்குது. சரி, ரோஹித் சர்மா கூட நீங்க கணக்குல எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 70 ரன்களுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா 73 ரன்கள் 97 பால்ல தான் அடிச்சிருந்தாரு. 2 சிக்ஸ் 7 ஃபோர்களை வந்து இது ஒரு 56 பாலுக்கு 26 தான் அடிச்சாரு. அப்புறமேட்டு ஓரளவு கொண்டு வந்துட்டாரு. ஆனா வந்து விராட் கோலி போன மேட்சும் டக்கு, இந்த மேட்சும் பாத்தீங்கன்னா டக்கு.
அது எதனால அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அவரு அவுட் ஆயிட்டு போகும்போதே பாத்தீங்கன்னா கிளவுஸ் எல்லாம் கழட்டிட்டு போகும்போது வேணாண்டா, நம்மளை இதுக்கப்புறம் அசிங்கப்படுத்துவாங்கடா, நம்ம முடிச்சுக்கலாம்டா குமார் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா இன்னொரு ஒரு ஆர்டிக்கல் நிறைய நான் பார்த்தபோது என்ன தோணுச்சு அப்படின்னா, பார்த்ததை சொல்றேன். ரோஹித் சர்மா அவர்கள் வந்து 2027 ஸ்குவாட்ல வந்து இருக்க மாட்டார், வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல விராட் கோலி அவர்கள் இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்றோம், இவங்க ரெண்டு பேருமே வந்து தூக்கப்படுவார்கள். ஓப்பனிங் ஸ்குவாட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலை சேர்த்துருவாங்க. அதே மாதிரி ஒன் டவுன்ல வந்து பாத்தீங்கன்னா பல போட்டிகள் இருக்கு, யாரு வேணா வந்து அந்த இடம் வந்து நிரப்பலாம். அது வந்து கேள்விக்குறியாக இருக்கட்டும். உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இன்னைக்கு பொறுத்தளவு 264 ரன்கள் தான் பாத்தீங்கன்னா இந்தியாவால அடிக்க முடிஞ்சிச்சு. 50 ஓவர்கள் முடியல. நிறைய கான்ட்ரிபியூஷன் வந்து அதிகமா கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிர்பார்த்த வீரர்கள்லாம் வந்து குடிக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அந்த வீரர்கள் தான் கொடுத்துருந்தாங்க. ஸ்குவாடை பார்க்கும்போது எனக்கு சர்ப்ரைஸ், என்ன ஸ்குவாட்ரா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நம்ம இந்த மேட்ச்ல குல்தீப் இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொன்னோம். இன்னைக்கு ஆடம் சாம்பா பாத்தீங்கன்னா 4 விக்கெட் எடுத்து பாத்தீங்கன்னா மேன் ஆஃப் the match கிட்ட போயிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி 1-2 விக்கெட் எடுக்கிறாரு. அக்ஷர் பட்டேல் பாத்தீங்கன்னா 1-2 விக்கெட்டுகளை எடுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல நீங்க வந்து நல்ல இந்த மாதிரி மேட்சுகள் எல்லாம் சூப்பரா கலக்கி போடுவாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த பிச்சில வந்து ஸ்பின்னுக்கு எடுக்குது, நல்லாவே எடுக்குது. அழகா இந்த இடத்துல வந்து குல்தீப்பை மட்டும் கொண்டு வந்து இறக்கியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த மேட்ச் ஷோரா வின்னு, அணையிற விளக்கு வந்து பிரகாசமா எரியும் அப்படிங்கிற மாதிரி கடைசி கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மூச்சை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மூச்சை போட்டுக்கிட்டு ஐயோ ஐயோ ஜெயிச்சிருவோமோ சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு போச்சு. 264 இவங்க எடுக்கும் போதே தெரிஞ்சு போச்சு 9 விக்கெட்டுக்கு அவ்வளவுதான், மண்ணை மூடிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரிதான் தோத்துட்டாங்க. ரோஹித் சர்மா பொறுத்தளவு நிதானமா ஆடி ஒரு 73 ரன்கள் தேத்தினாரு. கில் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு 9 ரன்கள் வந்தா தேத்த முடிஞ்சு, ஒரே ஒரு 4 தான் அடிக்க முடிஞ்சு. அதுக்கப்புறம் விராட் கோலி அவர்கள் பாத்தீங்கன்னா மீண்டும் டக்கு, போன மேட்சும் டக்கு, மீண்டும் ஒரு டக்கு. இன்னும் சனிக்கிழமைனா ஒரு நாள் விட்டு இன்னும் கடைசி மேட்ச் இருக்கு. இந்த சீரீஸ் ஆல்மோஸ்ட் அவங்க வின் பண்ணிட்டாங்க. என்ன நடக்குன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸ்ரேயஸ் ஐயர் வந்து மக்களின் கேப்டன் நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ரோஹித் சர்மாவோட பாத்தீங்கன்னா நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணி அவர் பாத்தீங்கன்னா செம்மையன்னா ஒரு சில மேட்சுகள்லாம் வந்து ஐபிஎல்ல நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது அவரே சொல்லிக்க, எனக்கு எப்படி பண்றதுன்னு தெரியல, நான் கால் பண்ணி ரோஹித் சர்மாட்ட கேட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. ஆனால் அவர் சூப்பராகவே அடிச்சு பாத்தீங்கன்னா 61 ரன்கள் இருந்தார். ஒரு கட்டத்துல மேட்ச் வந்து சூப்பரா போயிட்டு இருந்து அப்படியே ட்விஸ்ட் அடிச்ச மாதிரி பாத்தீங்கன்னா பேட்லட் வந்து பாத்தீங்கன்னா சேவியர் பேட்ல வந்து 2 விக்கெட், நம்ம இவரையும் கோலியும் எடுத்துட்டாரு, கேப்டனையும் வந்து டப்புன்னு விக்கெட். அங்க ஒரு இறங்குது மேட்ச், திரும்பி கொண்டு போறாங்க ஸ்ரேயஸ் ஐயரும் ஒரு ரோஹித் சர்மா அவர்கள். அங்க ஒரு பிரேக் த்ரூ நடக்குது, இவரோட ரோஹித் சர்மா விக்கெட் போகுது. அந்த மாதிரி எங்கேயாச்சும் ஹைப்பு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி இருந்த நிலைமையில வந்து அங்கங்கே இறங்கிட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் அக்ஷர் பட்டேல் வந்து நிறைய கிரிட்டிசிசம் இருந்துச்சு. ஜடேஜாக்கு நீ மாற்றா, எப்படி அது நாங்க ஏத்துக்க முடியும்னு சொல்றது பாத்தீங்கன்னா ஜடேஜாக்கு நான் மாற்றுன்னு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்கெட்டுகளையுமே எடுத்திருந்தாரு. ஒரு 44 ரன்களையுமே தேத்துனாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து KL ராகுல் ரொம்ப எதிர்பார்த்தோம், என்னப்பா டெஸ்ட்ல எல்லாம் இவ்வளவு கலக்கிற, இங்க எதுவும் பண்ண மாட்டேங்கிறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 11 ரன்கள் தான் அடிக்க முடிஞ்சு. வாஷிங்டன் சுந்தர் பாத்தீங்கன்னா ஜடேஜாக்கு மாற்று அவரையுமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சிஎஸ்கே எல்லாம் ஏதோ கொக்கி போடுறதா கேள்விப்படுறான். ஆனால் அவரும் பாத்தீங்கன்னா ஒரு 12 ரன்கள் தான் எடுத்தாரு. நிதிஷ்குமார் ரெட்டியை தான் வந்து அவருக்கு ஓவர் நீங்க கொடுக்குறீங்களா, ஏதாச்சும் ஒரு 10 ஓவர் கொடுக்குறீங்களா, இல்லை வந்து ஹர்திக் பாண்டியை ரீப்ளேஸ் பண்ணா பாக்குறீங்களா, எனக்கு என்னன்னே தெரியவே இல்லை. ஏதோ ஆஸ்திரேலியா கூட்டு போயிட்டோம் ஸ்குவாட்ல எடுப்போம்னு சொல்லிட்டு அவர் எடுத்துட்டு இருக்கீங்க, எதுக்குன்னே அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இவரோட ஸ்பாட்ல தான் நான் சொல்லியிருந்தேன் ப்ரெடிக்ஷன் வீடியோல, இந்த இடத்துல நீங்க குல்தீப் இறக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவு வந்து ரன்களையுமே அடிக்கல. ஹர்ஷித் ராணா எல்லாரும் போட்டு அடிக்கிறாங்க, நம்ம போட்டு அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 4 அடிச்சு பாத்தீங்கன்னா 24 ரன்கள் வந்து தேத்தி கொடுத்தாரு. அதுதான் ஒரு 264 போறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பங்கு ஒரு 14 ரன்கள் அடிச்சாரு. ஆக மொத்தம் 9 விக்கெட்டுகள் இழப்புல பார்த்தீங்கன்னா 264 ரன்கள் வந்து இந்திய அணி வந்து தேத்தி இருந்துச்சு. இந்த எளிய இலக்குடன் களமிறங்கிய ஆஸ்திரேலியா அணி என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மார்ஷு, டிராவிஸ் ஹெட் அவங்களே முடிச்சிருவாங்க பங்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க எல்லாருமே நினைக்கலாம். ஆனா அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா போன மேட்ச் சூப்பரா விளையாண்ட அரை சதம் போட்ட மார்ஷ் பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து 11 ரன்னுக்கு வந்து அவுட் ஆகுறாரு. டிராவிஸ் ஹெட் பாத்தீங்கன்னா 28 ரன்னுக்கு வந்து அவுட் ஆகுறாரு. ஓப்பனிங்கே ஹர்ஷ்தீப் சிங் பாத்தீங்கன்னா விக்கெட்டை போட்டு வந்து தொடங்கி வச்சாரு. அப்புறம் ஹர்ஷித் ராணாவும் பாத்தீங்கன்னா விக்கெட்டை போட்டு தொடங்கி வைக்கிறாரு. மேத்யூ ஷார்ட் தான் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருந்து 74 ரன்களை வந்து குவிச்சு குடிச்சு அணியோட வெற்றிக்கு வந்து ரொம்பவே உதவுனாரு அப்படின்னே சொல்றான். ரான்சோவா இருக்கட்டும் ஒரு 30 ரன்னு தான் அவர்கள் சூப்பரா தேத்தி கொடுத்தாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அலெக்ஸ் கேரி எல்லாம் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. கடைசியில வந்து யாரா தேத்தி கொடுப்பா அப்படின்னு கேட்டா கடைசி வரைக்கும் நான் நின்று இந்த சம்பவத்தை பண்ணிட்டு போறேன், அந்த சைடு எத்தனை விக்கெட் வேணா பவுலர் விக்கெட் எவன் விக்கெட் வேணா போகணும், இந்த சைடு நான் தனியா நின்று ரன் அடிச்சு கடைசி வரைக்கும் அந்த 2 சிங் 2-1 ஆர்ல அதிலே மேட்சை முடிச்சிட்டாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க கமெண்ட்ரேட்லாம் ஒரு ஆன்டி கிளைமேக்ஸ் ஆயிருமோ, இன்னும் உயிர் இருக்குங்க, எனக்கு வாயில எல்லாம் வருது, ஏன்டா அப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி. கனோலி பாத்தீங்கன்னா அவர் நின்று தரமா நின்று 61 ரன்களை குவிச்சு பாத்தீங்கன்னா ஜெயிக்கிற வரைக்கும் நின்ட்டாரு அப்படின்னு சொல்றான். அவரும் ஓவன் சேர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு பாத்தீங்கன்னா நிறைய வந்து ரன்களையும் தேத்துனாங்க. இவர் ஒரு 36 ரன் தேத்தினாரு. மற்றபடி யாருமே அந்த அளவு ரன் அடிக்கவே இல்லை. இந்திய அணி சார்பில் வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல வந்து சிராஜ் ஒரு விக்கெட் எடுக்கிறாரு, ஹர்ஷ்தீப் சிங் வந்து 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. அதே மாதிரி ஹர்ஷித் ராணா ஒரு 2 விக்கெட்டு, வாஷிங்டன் சுந்தர் 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. எடுக்காத யாரும் நிதிஷ்குமார் ரெட்டி தான் 3 ஓவர் சரி வந்துட்டப்பா அடிச்சுட்டு போவோம் இப்போ பாலை போட்டு போன்னு சொல்லிட்டு ஒரு 3 ஓவர் கொடுத்தாங்க. அக்ஷர் பட்டேல் பாத்தீங்கன்னா ஒரு 10 ஓவர் கிட்ட போட்டிருந்தாரு, ஒரு விக்கெட்டுகளையுமே எடுத்திருந்தாரு. இதுல இருந்து பார்க்கும்போது இந்த சீரியஸை வந்து பாத்தீங்கன்னா 2-1, 2-0 அப்படின்றதுல இருக்காங்க. அடுத்த மாதிரி ஜெயிச்சாலும் ஒன்றும் கிடையாது, சாமிக்கு விடுற மாதிரி தான். அவங்கள பார்த்து ப்ராக்டிஸ் மேட்சா வந்து விளையாண்டு போவாங்க. அப்புறம் 5 T20 இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதுல எதுவும் மாற்றங்கள் இருந்தான்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.
இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 27 நோக்கி இப்போ ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே ஆரம்பிச்சிருச்சு. ரோஹித் சர்மா மேலேயும் முதல் மேட்ச்ல இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, இந்த செகண்ட் மேட்ச்ல வந்து ஓரளவு பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் பண்ணியிருக்காரு, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. விராட் கோலி வந்து என்ன திடீர்னு ட்விட்டர் அக்கௌண்ட்லையோ திடீர்னு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்லையோ வந்து என்ன வேணால் நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா கடைசி வரைக்கும் கொண்டு போய் இந்த மேட்ச் வந்து தோத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தோத்ததுக்கான முக்கியமான காரணம் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? கேப்டன்சி எல்லாம் ஓகேவா? இந்தியாவில் என்ன சேஞ்சஸ் பண்ணும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.